அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வாங்க வீடியோவில் போகலாமா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மருதாணியை வந்து எப்படி அரைக்கலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே நேரத்தில் அதோட மருத்துவ பயன்களும் இருக்குப்பா, முடிஞ்சால் பாருங்கள். ஓகேயா? நம்ம மருதாணி வந்து கொஞ்ச நாளாகவே சிவக்க மாட்டேங்குது. அது ஏன்னு எனக்கு தெரியலை. முதல் காரணம் வந்து அந்த இடத்துல வெயில் உழுவ மாட்டேங்குது, அதுதான் எனக்கு தெரிஞ்சு, மற்றபடி ஒன்றுமே இல்லை. இப்போ மருதாணியை வந்து நம்ம வந்து சில பொருள்களை வச்சு சில நிறைய பேர் வீடியோவை பார்த்து செக்கச்செவேர்னு காட்டுறாங்க, அந்த அளவுக்கு ரத்த கொலையாக காட்டுறாங்க. அவங்க என்ன வைக்கிறாங்களோ நம்மளுக்கு தெரியலை. அவங்க சொன்ன பொருளை வச்சு நானும் இன்றைக்கி ட்ரை பண்ணியிருக்கிறேன். பார்க்கலாமா செவக்குதா இல்லையான்ட்டு. இதுக்கு நான் எடுத்துருக்கிற பொருள் வந்து டீ தூள். டீ தூள் கொஞ்சம் சீனி, கொஞ்சம் டீ தூளை வந்து கொதிக்க வச்சு அந்த அதை ஃபில்டர் பண்ணிக்கிட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் போடுங்க. அப்புறம் கொஞ்சம் சீனி, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பீ சீனி, கொஞ்சம் புளி, அப்புறம் ரெண்டு கிராம்பு. இவ்வளோதான்ப்பா பொருள். தண்ணி, அந்த டீ தண்ணியை மட்டும் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. இது வந்து பத்தாதுன்ற ஒரு சி ஒரு மிக்சி ஜார் ஃபுல்லாக நம்ம அரைக்க போகிறோம். இதே மாதிரி இன்னொரு மடங்கு நான் ஊற்றினேன் தண்ணி. ஓகே, இது நம்ம வந்து இயற்கையாக வெறும் தண்ணியில் ஊற்றியே நம்ம வந்து இது பண்ணலாம். நம்ம மருதாணி வந்து நல்லா செவந்துச்சு, இலை செவக்கக்கூடிய தன்மை இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் எதுவுமே மிக்ஸ் பண்ண வேண்டியதில்லைப்பா. வெறும் மருதாணியை வச்சு நீங்கள் அரைக்கலாம். கொஞ்சம் புளி மட்டும் இப்போ இப்போ வைக்கிறோம். ஏன்டா எலுமிச்சம் சாறு இல்லை புளி தண்ணி இப்போ இப்போ ஊற்றுறோம், அதை மட்டும் வைக்கலாம். இப்போ நம்ம வந்து நம்ம மருதாணி திடீர்னு என்ன செஞ்சு செவக்கிற தன்மை இல்லை. அதனால் இந்த பொருள்லாம் ட்ரை பண்ணி பார்த்தேன். இதில் எனக்கு என்ன வேலை செவந்திருக்கு அப்படின்ட்டு உங்களுக்கு நான் லைவாகவே காட்டுறேன், நீங்களே பாருங்கள். இந்த டப்பா நிறைய இருந்துச்சுப்பா, கழுவிட்டு அள்ளி வச்சேன். அந்த அளவுக்குள்ளதான் மிக்சியில் இப்போ இப்போ கொட்டாங்குச்சி ஒன்று எடுத்து கழுவி வச்சுருக்கிறேன். இது மிக்சியில் ஃபுல்லாகவே அரைச்சாச்சுப்பா. அதாவது அரைக்க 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 மறு மறு இலையை போட்டு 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 ஃபுல்லாக அரைச்சிடுறேன், முடிஞ்சிருச்சு. ஒரு நல்லா ஒரு பச்சை பச்சையாக நல்லா இதாகவே இருக்குது. இது எப்படி அரைக்கணும் அப்படின்னா, நம்ம மிக்சியில் வந்து இலையை அள்ளி வைக்கல நிறையா வரும். அப்போ ரெண்டு சுற்று சுற்றினீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்துடும்ல. அதுக்கப்புறம் மறுபடியும் அள்ளி வைக்கணும், அப்புறம் மறுபடியும் அள்ளி வைக்கணும். இந்த மாதிரியே அரைச்சிங்கன்னா ஒரு மிக்சி ஃபுல்லாக நீங்கள் நல்லா ஈஸியாகவே ஒரே மிக்சியில் உங்களுக்கு இவ்வளோ மருதாணி நீங்கள் அரைச்சலாம். இது கிட்டத்தட்ட ஆறு பேர்கிட்டாலும் இந்த மருதாணி வைக்கலாம். ஓகேயா? ஆனால் நம்ம மருதாணி வந்து என்ன வச்சாலும் வைக்கலைன்னாலும் ரெண்டு மணி நேரத்துக்கு மட்டும்தான் இது சிவப்பு கொடுக்கும். அதோட கழுவிடணும். எத்தனை மணி நேரம் வச்சாலும் இது சிவப்பு கொடுக்கவே கொடுக்காது. நான் ஆரம்பத்துலலாம் வெறும் புளிச்சாறு இல்லைன்னா லெமன் தண்ணி, எலுமிச்சை தண்ணி மட்டும்தான் என் மக வச்சு அரைப்பாங்க. நல்லாவே செவக்கும். அப்படி செவந்த மருதாணி திடீர்னு செவக்கலை. அது காரணம் என்ன அப்படின்னா, நம்ம மருதாணி மரம் வச்ச இடத்துல வந்து ஒரு மாமரம் பெருசாக நின்று அது எண்ணெய் விழுந்துருச்சு. அதில் இருந்து இப்போ வந்து இது செவக்க மாட்டேங்குது. இப்போ தான் வேறு இடத்துல அந்த குச்சியை வெட்டி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி நான் வந்து நிறையா பேருக்கு வந்து இந்த மருதாணி குச்சி கொடுத்துருக்குறேன். அவங்க வீட்லையெல்லாம் நல்லாவே நல்லா வெயிலில் நிற்கிது, நல்லாவே செவக்குதுன்னு சொல்கிறாங்க. வெறும் புளிச்சாறு தான்ப்பா வச்சேன், நல்லா செவக்குது அப்படி தான் சொல்கிறாங்க. இல்லை ஒரு எலுமிச்சை சாறு தான் வச்சேனுங்கிறாங்க. ஆனால் நம்ம வீட்டு மருதாணி இப்படி பிரச்சனையாக இருக்குது. அதனால் இப்போ நான் தனியாக வெயிலில் நான் வந்து வச்சுருக்கிறேன். இப்போ என் மகளுக்கு நான் வந்து கையில் ஒரு கையில் வச்சு விட்ருக்குறேன். இது கரெக்டாக ரெண்டு மணி நேரம் சென்று உங்களுக்கு கழுவி காட்டுறேன். இவ்வளோ பொருள் வச்சுருக்குறோம்ல, அப்போ அதுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா செவக்கணுமா இல்லையா? அதுக்கு தான் நான் வந்து அவங்ககிட்ட காட்டுறேன். ஓகே, இது கரெக்டாக ரெண்டு மணி நேரத்தில் அதோட என்ன ரெட் கலர் வருமோ அதை கொடுத்துரும். அது புளி வச்சாலும் சரி, எலுமிச்சம் சாறு வச்சாலும் சரி, என்னத்தை வச்சாலும் சரி, அது எவ்வளோ கொடுக்குமோ அதான். கரெக்டாக ரெண்டு மணி நேரத்தில் கழுவி வச்சு இந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு ரெட் கலர் கொடுத்துருக்கு. நல்லா ரெட்டாக கொடுக்க மாட்டேங்குது இப்போ இப்போ நம்ம இலையில தான் ஏதோ பிரச்சனைப்பா, வேறு என்ன பொருள் போடுறோம் போடலைங்களாம் இல்லை. நம்ம இலையில பிரச்சனை இருந்துச்சுன்னா மருதாணி இலையில நம்மளுக்கு இந்த அளவுக்கு தான் செவக்குது. இதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ நான் வந்து கரெக்டாக ஆறு மணி நேரம் வச்சுருக்கிறேன்ப்பா. இதை பன்னெண்டு மணிக்கு வச்சு ஆறு மணிக்கு தான் கழுவுறேன். இப்போவும் பாருங்கள், அதே ரெட் கலரில் தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் கூடுதலான அதிகமாக ஆரம்பத்தில் செவக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும். ரெண்டு மணி நேரத்தில் செவக்கும், ஆனால் அதிகமாக செவக்கும். இப்போ அந்த செவப்பு வந்து இவ்வளோ பொருளை வச்சு நம்மளுக்கு இந்த அளவுக்கு தான் ரெட் கலர் கொடுக்குது. அப்போ என்ன இருக்குது இதில் சொல்லுங்கள். சில பேர் ரத்த கொலையை அப்படியே காட்டுறாங்க. அதை பார்த்து நானும் ஆசைப்பட்டு சரி செஞ்சு உங்கள்கிட்ட காட்டலாமே, அப் நம்ம இலையும் செவக்க மாட்டேங்குதுன்னு பார்த்தேன். ஆனால் எனக்கு வந்து ரிசல்ட் வந்து ஃபெயிலியர் தான்ப்பா. இவ்வளோ பொருள் வச்சு நம்மளுக்கு இந்த கலர் தான்ப்பா கிடச்சிருக்கு. அப்போ நம்ம என்ன செய்யலாம்? இது வந்து எங்கள் கைக்கு மட்டும் இல்லைப்பா, நிறைய பேர் கையில் வச்சு பார்த்தாச்சுப்பா. அந்த அளவுக்கு தான்ப்பா வருது இப்போ கொஞ்ச நாளாகவே. இந்த மருதாணி செடி வச்சு நம்ம கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு இடத்துல நின்ற இடத்துல இலையை மட்டும் எடுத்துகிட்டு வந்து அரைச்சி வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இந்த செடியை போய் நான் வந்து அவங்கள்ட்ட கேட்டு வெட்டி வாங்கிட்டு வந்து வச்சேன். இந்த மருதாணி இலையே வந்து உண்மையிலே பொடி இலை தெரியுமா, வெயில் இல்லாமல் அது வந்து பெரிய இலையாகவும் போயிடுச்சு. அதே நேரத்தில் அந்த முள் முள் வேறு இருக்கும் நடுவுக்கு, அதுவும் இதில் இல்லை. அப்போ என்னால் தான் காரணம். நம்ம நட்டு வச்சோம்னா இல்லை வெயிலில் வச்சோம்னா நல்லது. ஓகேயா, இதை தெரிஞ்சுக்கிறேங்கப்பா. அதனால நீங்கள் மருதாணி அரைக்கும் போது ஏதாவது ஒரு பொருளை மட்டும் வச்சு அரைங்க. எலுமிச்சை சாரோ இல்லை புளியோ இல்லைன்னா வெறும் பிளேன் மருதாணியை வச்சு தனியாக தெளித்து அரைங்கப்பா, போதும். அந்த இலைக்கு உங்களுக்கு செவக்கிற தன்மை இருந்தால் கண்டிப்பாக செவக்கும்.
இதுக்கு மேலே அவங்களும் செவந்திருக்கு இவங்களும் செவந்திருக்கு அப்படிலாம் யோசிக்காதீங்கப்பா. என்னத்தை வச்சிங்க எது வச்சிங்க அப்படிலாம் கிடையாதுப்பா. நம்ம இலைக்கு என்ன செவக்கிற தன்மை இருக்குதோ அந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு செவக்கும். மொத்தத்தில் நம்ம வந்து நல்லா வெயிலில் வந்து இதை நட்டு வச்சிடணும், அவ்வளோதான். செடி இரு வைக்கிறதுக்கு இடம் இருக்கிறவங்க நல்லா வெயிலில் வச்சுருங்க. நிழலில் வச்சிங்கன்னா நம்மளுக்கு உரவாத்தாப்பா செவக்குது. ஓகேயா? வயசானவங்களாம் சொல்லுவாங்க கொஞ்சம் பித்தம் இருந்துச்சுன்னா கருன்னு சிவப்பாக செவக்கும். அது வந்து கருப்பும் ரெட்டாகவும் சேர்ந்து இருக்கும், அது பித்த கைன்னு சொல்லுவாங்க அப்படின்னு ஏதோ சொல்லிக்கிருவாங்க. அப்படியும் இருக்கலாம். ஆனால் இது வந்து நிறைய பேர் கையில் வச்சு பார்த்தாச்சு இந்த அளவுக்கு தான் செவக்குது. இப்போ வாங்க நம்ம மருதாணியுடைய மருத்துவத்தன்மையை பற்றி பார்க்கலாம். ஒரு ஒருத்தருக்கு வந்து கால் வந்து அப்படியே எரியும், டயபெட்டிஸ்காரவங்களுக்கு அந்த பாதம்லாம் அப்படியே காந்தது காந்ததுன்னு சொல்லுவாங்க. அவங்களாம் அந்த மருதாணியை நல்லா நைஸாக அரைச்சி காலில் தடவிக்கிருவாங்கப்பா. அந்த தடவுனா அந்த அந்த எரிச்சல் வந்து உங்களுக்கு நீங்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் இந்த மாதிரி இலையை எடுத்து அரைங்க. அதே நேரத்தில் கோன் இதெல்லாம் வந்து அழகுக்கு வைங்க, மருத்துவ குணத்துக்கு யூஸ் பண்ணாதீங்க. அப்புறம் நம்மளுக்கு உள்ளங்காலில் வந்து சில பேருக்கு ஆணி இருக்கும், கால் ஆணின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன செய்யுங்க, இது இந்த மருதாணி இலை கொஞ்சோன்னு ஒரு பொடி எடுத்துக்கிறங்க, வசம்பு கொஞ்சோன்னு எடுத்துக்கிறங்க, கற்பூரம், அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி அந்த ஆணி இருக்கிற இடத்துல நல்லா வச்சு துணி வச்சு கட்டிடுங்க. டெய்லி மாற்றிடுங்கப்பா. ஒரு வாரத்துக்கு செய்யுங்க, உங்களுக்கு ஆணி வந்து சரியாக வந்துடும்னு கூறப்படுது. அப்படி இருக்கிறவங்க செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம மருதாணி நெகத்தில் வைக்கிறனால நெகைச்சுத்தியல் வந்து நம்மளுக்கு வர விடாமல் தடுக்குது. அப்புறம் வந்து நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத கிருமிகளை அகற்றக்கூடிய தன்மை வந்து கிருமி நாசி இது இந்த மருதாணி வந்து தடுக்குது.
கை உள்ளங்கையே கால்லெல்லாம் வைக்கிறனால உங்கள் உடம்பு சூட்டை வந்து தாராளமாக தடுக்கும்ப்பா. உடம்பு ஹீட்டானவங்க ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் இந்த மருதாணியை வச்சுக்கிறலாம், உங்கள் உடம்பு ஹீட்டை வந்து தடுக்கும். அப்புறம் ஒரு சிலருக்கு வந்து இந்த மருதாணி கிடைக்காது, சரியா? அப்படி கிடைக்காத நாட்டிலலாம் இருந்தீங்க அப்படின்னா மருதாணி பவுட்ரு வாங்கி வச்சுக்கிறோங்க. அதை நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கிறலாம். கோன் வந்து முடிஞ்சளவு குறைச்சி பாவீங்க. அது எப்படி தான் பார்த்தாலும் அது கெடுதல் தான்ப்பா. நம்ம தலைக்கு வந்து டை போல் த தேய்க்கலாம். முடி கொட்டுற பிரச்சனை உங்களுக்கு நீங்கள் இந்த மருதாணியை தேய்ச்சிங்க அப்படின்டா, ஏன்னா இது வந்து சூட்னால் கொட்டுற முடிகளை வந்து உங்களுக்கு வந்து லேசாக்கும், இள நிறைய தடுக்கும். என்ன ஒரு சிலருக்கு இந்த மருதாணி வந்து நம்ம வந்து தலையில் தேய்க்கும் போது நம்மளுக்கு வந்து சளி பிடிக்கும். சில பேர் கையில் வச்சாலே சளி பிடிக்கும்ப்பா. அப்படி இருக்கிறவங்க இந்த மருதாணியோட வந்து நொச்சி இலை ஒரு அஞ்சாறு நொச்சி இலையை சேர்த்து அரைச்சிக்கிறங்க. இல்லைன்னா இஞ்சி கூட நீங்கள் சேர்த்து அரைச்சிக்கிறலாம்ப்பா. அப்போ உங்களுக்கு த தலையில் வைக்கும்போது இல்லை உள்ளங்கையிலே வைக்கும்போது உங்களுக்கு சளி பிடிக்காது. ஓகே, அந்த மாதிரி செஞ்சுக்கிறங்க. சிலருக்கு இருபது வயசுலாம் இளநரை வந்துடுறதுல அவங்களாம் வாரத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவையோ இந்த மாதிரி மருதாணியை நீங்கள் வந்து பூச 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 உங்களுக்கு அந்த இளநரை வந்து உங்களுக்கு போயிடும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்களேன். டையெல்லாம் போடாதீங்க. இந்த மாதிரி மருதாணி ப்ளெயினாக மருதாணி அரைச்சி நீங்கள் தலையில் பூசிட்டு ரெண்டு மணி நேரம் சென்று இல்லை ஒரு மணி நேரம் சென்று குளிங்க, உங்களுக்கு சரியாக வந்துடும். ஓகே, சளி பிடிக்கிறவங்க இஞ்சி இல்லை நொச்சியிலையை சேர்த்து அரைச்சிக்கிறோங்கப்பா. நெக்ஸ்ட்டு போல் சந்திக்கலாமா? Bye, see you.